முதலமைச்சர் ஸ்டாலின், ரஜினி, மோகன்லாலோட நடித்துள்ள சிறகடிக்க ஆசை சீரியல் நடிகை ஸோ யார் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் இதில் பார்க்கலாம். ஆக்சுவலாக இப்போ விஜய் டிவியினுடைய நம்பர் ஒன் சீரியல் அப்படின்னா அது சிறகடிக்க ஆசை சீரியல் தான். இந்த சீரியலை பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக கீழே விழுந்த விஜய் அண்டு மனோஜனுடைய கலகலப்பான காட்சிகள் தான் அடுத்தடுத்து வந்துச்சு. ஆனால் ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா ரோஹிணி இன்னும் சிக்காமல் தொடர்ந்து தப்பிச்சுக்கிட்டே இருக்காங்களே அப்படிங்கிற மாதிரியான கோபத்தில் இருக்கிறாங்க. அவங்கள பற்றின உண்மை எப்போ வெளியாகும் அப்படிங்கிற மாதிரியா தான் ரசிகர்கள் ஆவலாக காத்துட்ருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் தான் இந்த வாரம் எந்த ஒரு சுவாரஸ்யமான கதைக்களமுமே இந்த சீரியலில் இடம் பெறலை அப்படின்ட்டு தான் சொல்லணும். அண்ட் இது ஒரு பக்கம் இருக்க, சிறகடிக்க ஆசை சீரியலில் விஜயாவினுடைய தோழியாக வர பார்வதி கதாபாத்திரத்தை பார்த்தீங்கன்னா நடிகை பாக்யலட்சுமி தான் வந்துட்டு நடிச்சிட்டு வராங்க. இவங்க ரீசெண்டாக தன்னுடைய சினிமா பயணம் குறித்து ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. அதில் அவங்க பேசும்போது, நான் ஒரு சில திரைப்படங்களில் நடிச்சிருந்தேன். அந்த திரைப்படங்களில் நடித்த அனுபவங்களை என்னால் மறக்க முடியாது. இப்போ முதல்வராக இருக்கிற மு க ஸ்டாலின் படத்தில் கார்த்திக்குக்கு ஜோடியாகவும் சீதாவுக்கு ஜோ தோழியாகவும் நான் நடிச்சிருந்தேன். ஆனந்த பாபு, ரஜினி, மலையாள நடிகர் மோகன்லால், இந்த மாதிரி இந்த மாதிரியான நிறைய நடிகர்களோட நான் நடிச்சிருக்கேன். எனக்கு ரஜினி பிடிக்குமா மோகன்லால் பிடிக்குமா அப்படின்னா எனக்கு ரஜினி பிடிக்கும் அப்படின்ட்டு தான் நான் சொல்லுவேன். எனக்கு ரஜினியோட நடிக்கிறது ரொம்பவே பிடிக்கும். அவர் எப்போதுமே சூப்பர் ஸ்டார் தான். இந்த மாதிரி பார்வதி கேரக்டரில் நடிக்கிற நடிகை பாக்கியலட்சுமி பேசின வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.